சிங்கப்பூரின் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் புத்தாண்டை கொண்டாடும் பல்வேறு இந்திய சமூகங்களுக்கு சமூக வலைதளங்களில் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் அவர் விரும்பி சாப்பிடும் ரசத்தை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் பகிர்ந்துள்ளார். பிரிட்டனிலிருந்து வந்ததாக நம்பப்படும் Mulligatawny சூப் ரசத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது என்றார். இந்தியாவை ஆட்சி செய்த காலத்தில் பல தமிழ்ச் சொற்களை பிரிட்டன் நாட்டவர் பயன்படுத்தி அவற்றிற்கு இணையான உச்சரிப்பு கொண்ட ஆங்கில சொற்களை உருவாக்கினர். அந்த வகையில் தமிழ் பேச்சு வழக்கில் நாம் தமிழில் குறிப்பிடும் மிளகு தண்ணியை அவர்கள் Mulligatawny என்று ஆங்கிலத்தில் அழைத்தனர் என அவர் கூறினார். காலப்போக்கில் ஆங்கிலேயர் கரண்டியை வைத்து சாப்பிட ஏதுவாக அதில் மாமிசமும் மற்ற பொருட்களையும் சேர்த்து கொண்டனர் என்றும் அவர் சொன்னார். எந்த நாளானாலும் சரி, தமக்கு சாப்பிட ரசம் இருந்தால் மகிழ்ச்சி என்றார் அதிபர்.